இன்று கூகுள் பே இல்லாத கடைகளே இல்லை எனும் அளவிற்கு அனைத்து இடங்களிலும் கூகுள் பே கியூஆர் கோடு. பத்து ரூபாய் டீயாக இருந்தாலும் பத்தாயிரம் ரூபாய் பொருளாக இருந்தாலும் அதனை செலுத்த இன்றைய தலைமுறையினர் அதிகம் பயன்படுத்துவது கூகுள் பே தான். அப்படிப்பட்ட கூகுள் பே மூலம் புதிய மோசடியை ஒரு கும்பல் அரங்கேற்றத் தொடங்கியுள்ளது. ஆன்லைன் மூலம் ஒவ்வொரு நாளும் புதிய வடிவில் மர்ம நபர்கள் மோசடியில் ஈடுபட்டு வருகின்றனர். மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு காவல்துறையும் பல்வேறு வகையில் விழிப்புணர்வு செய்து வருகின்றன. அந்த வகையில் தற்போது ஜிபே மூலமாக நூதன மோசடி ஒன்று அரங்கேறி வருகிறது. இது தொடர்பாக காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், முதலில் உங்களுக்கு தெரியாத ஒருவர் தெரிந்தே உங்கள் ஜிபேவிற்கு பணம் அனுப்புவார். பின்னர் உங்கள் கணக்கில் தவறுதலாக பணம் போட்டுள்ளதாக கூறி போனில் அழைத்து பணத்தை திரும்பி அனுப்புமாறு கேட்பார். தங்களுக்கு சொந்தமில்லாத பணம் அது என்பதை அறியும் நீங்களும்